அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். மாலை தென்றல் வீசுகின்ற நேரத்தில் புயலாக புறப்பட வேண்டும் என்று ஒரு செயலை ஒரு பேச்சரங்கத்தில் பேசுகின்ற வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இந்த பேச்சரங்கத்தில் பேசுவதற்கு வந்து நின்றவுடன் எனக்கு ஒரு திகைப்பு. ஏனென்றால் கண்ணதாசன் கவிதையிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைத்த பொழுது கண்ணதாசன் அந்த கவிதை பாடிய இடம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இதே சேலம் மாநகரம். அவர் அந்த கவிதை பாடிய அமைப்பு சேலம் தமிழ்ச் சங்கம். இன்றைக்கும் கண்ணதாசனுடைய கவிதையை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சேலம் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் இதே சேலம் மாநகரில் அந்த கவிதையின் மூலம் என்னுடைய பேச்சை துவக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது காலம் வரைந்த கோலத்தை நினைத்து சற்று திகைப்படைகிறேன். அப்படி என்ன கண்ணதாசன் அந்த கவியரங்கத்திலே பாடினார்? கொத்தும் இதழகும் கொஞ்சும் இடையழகும் சேலம் விழியழகும் சேர்த்து பிறந்திருக்கும் கோல கிளிமொழிகள் கூட்டத்தை கூட்டுகின்றேன். கையில் மது கிண்ணம் கன்னி இளம் கன்னம் காதலுக்கே தோன்றினான் கவிஞன் என்னும் வண்ணம். இரவை பகலாக்கி இன்பத்தை கூட்டுகின்றேன். அரசியலை பேசிய ஆத்ம சிறகுகளை உரசி கொதிக்க வைத்த உற்பாதம் தீர்த்து விட்டேன். உடைந்துவிட்ட கண்ணாடி ஒரு முகத்தை காட்டாது, ஒடிந்துவிட்ட மரக்கிளையை ஒட்டி வைத்தால் கூடாது. காலம் சிறிது என் கனவுகளோ பல கோடி. காதல் கனவிலே கனிய கவி பாடி கற்பனையில் மிதக்கின்றேன் நீராடி. எண்ணி வந்த எண்ணமெல்லாம் முடிந்ததென்று கிண்ணம் உடைந்தால் என் கிறுக்கும் முடிந்துவிடும். கவியரசு கண்ணதாசனுக்கே மது கிண்ணம் உடைந்தால்தான் கிறுக்கு முடிகிறது. அப்படி என்றால் சாதாரணமான நாமெல்லாம் எங்கே? போதை தலைக்கேறிய கண்ணதாசன் தன்னை பற்றி சுய விளம்பரம் செய்து கொள்கிறார், தன்னை பற்றி சுய விமர்சனம் செய்கிறார். ஓர் கையில் மதுவும் ஓர் கையில் மங்கையரும் சேர்ந்திருக்கும் வேளையிலே என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லாவிட்டால் ஏன் வாழ்ந்தாய் என்று இறைவன் என்னை கேட்பான் என்று தன்னுடைய தவறுக்கு இறைவன் மீது பழி போட்ட அதே கவியரசு கண்ணதாசன் மக்களுக்காக திரைப்படத்திலே பாட்டு எழுதுகின்ற பொழுது அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
என்ன ஒரு அற்புதமான சிந்தனை! ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அந்த பெண்ணை தொட்ட பிறகு, அன்னம் போன்ற அந்த பெண்ணை தொட்டதற்கு பிறகு மது கிண்ணத்தை தொடமாட்டேன் என்று திரைப்படத்திலே அதே கண்ணதாசன் சபதம் செய்கிறான். இப்படித்தான் மது கிண்ணத்தை தொடமாட்டேன் என்று மது கோப்பைகளை போட்டு உடைத்த ஒரு மன்னன் மாபெரும் பேரரசனாக வந்த வரலாறு இந்த இந்தியாவிலே இருக்கிறது. முகலாய பேரரசன் பாபர் இந்தியாவின் மீது படையெடுக்கிறான். இந்தியாவில் பல நாடுகளை வெற்றி பெற்று விட்டான். இந்தியாவிற்குள் பேரரசன் பாபர் படையெடுத்து வருவதற்கு முன்பு பல வெற்றிகளையும் பல தோல்விகளையும் சந்தித்தான். எந்த தேசத்திலும் நிலை கொள்ளாமல் நாடோடியாக ஓடிக்கொண்டே இருக்கிறான் பாபர். இந்தியாவுக்குள் நுழைந்த பாபர் சில நாடுகளை வெற்றி பெற்றதற்கு பிறகு ராஜபுத்திர மன்னன் ராணா சங்கா பாபருக்கு எதிராக போர் முரசு கொட்டுகிறான். அப்பொழுது பாபர் சொல்கிறார், ராணா சங்காவை போர்க்களத்திலே சந்திக்க வேண்டும் என்று அவருடைய ஆஸ்தான ஜோதிடரை அழைத்து கேட்கிறார். ராணா சங்கா நமக்கு எதிராக போர் முரசு கொட்டுகிறான், ராணா சங்காவை போரிலே வென்றாக வேண்டும், அதற்கு நாளை குறியுங்கள் என்று அவருடைய அரண்மனையின் ஆஸ்தான ஜோதிடரும் கேட்ட பொழுது அந்த ஜோதிடர் சொன்னார், வானத்திலே ஒரு செவ்வாய் தோன்றுகிறது, அது அபசகுணம், அது ஆபத்தின் அடையாளம். ஆகவே இப்பொழுது நாம் போர்க்களத்திற்கு போகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் காபூலிலிருந்து வந்த நம்முடைய போர் வீரர்கள் மீண்டும் தாயகத்திற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள், சோர்வடைந்திருக்கிறார்கள். ஆகவே இது போருக்கான நேரம் அல்ல. கேட்ட பாபர் வெகுண்டு எழுந்தான். கடும் கோபத்தில் படை வீரர்கள் முன்னால் வந்து நிற்கிறான். படை வீரர்கள் முன்னாலே பேசுகிறான், நாம் உலகத்தின் பல நாடுகளை வென்று இன்றைக்கு இந்தியாவிலே மையம் கொண்டிருக்கிறோம். இந்த ராணா சங்காவுடன் நாம் நடத்த போகிற யுத்தம் பிரசித்தி பெற்றது. இந்த யுத்தம் தான் நம்மை இந்தியாவிலே ஆள்கின்ற உரிமையை முழுவதுமாக நமக்கு தரப்போகின்ற ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த யுத்தத்தை சந்திக்காமல் நாம் வெளியேறி நம்முடைய தாய் நாட்டிற்கு சென்றால் ஆண்டவன் கட்டளையை மீறிய செயல். அல்லாஹ்வுடைய சித்தம் இந்தியாவிலே நாம் போர் புரிய வேண்டும் என்று இருக்கிறது. ஆகவே ஆண்டவன் கட்டளையை, அல்லாவின் கட்டளையை மீறுவதற்கு நாம் யார் என்று உணர்ச்சி பொங்க உரையாற்றிவிட்டு பாபர் சொன்னான், நான் மது குடிப்பதில் எவ்வளவு பிரியமுள்ளவன், மதுவின் மீது நான் மிகுந்த ஆசை கொண்டவன், அதுவும் பேராசை கொண்டவன். இப்பொழுது உங்கள் முன்னாலே ஒரு சபதம் செய்கிறேன், பிரதிஜை செய்கிறேன், இனி நான் மது கோப்பையை தொடமாட்டேன், இனி நான் மது அருந்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பணியாளரை அழைத்து மது பாட்டில்களையும் மது புட்டிகளையும் எடுத்து வர சொல்லி ஆணையிடுகிறார் பாபர். மது புட்டிகள் கணக்கில் அடங்காமல் வருகிறது. உலகத்தின் விலை உயர்ந்த மதுவிலிருந்து மிகவும் விலை மலிவான மது வரை அத்தனை மதுவையும் வைத்திருக்கிறான். அத்தனை மதுவையும் ருசி பார்த்தவன் பாபர்.
அந்த மது புட்டிகளை அந்த போர் வீரர்கள் முன்னாலே போட்டு உடைக்கிறான். மது ஆறாக பெருக்கெடுக்கு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதற்கு பிறகுதான் பாபர் படை வீரர்கள் எழுச்சி பெற்றார்கள். அதற்கு பிறகுதான் பாபர் ராணா சங்காவை கான்வா என்கின்ற இடத்திலே போர்க்களத்திலே சந்திக்கிறார். இந்த இடத்திலே ராணா சங்காவை பற்றியும் சொல்லியாக வேண்டும். ராணா சங்கா ராஜபுத்திர குலத்தில் பிறந்த மாவீரன். உடலெங்கும் எழுபத்தி எட்டு விழுப்புண்களை பெற்றவன். போர்க்களங்கள் அவனுக்கு தந்த பரிசு. இடது காலிலே வெட்டுப்பட்ட கால், அந்த காலை சற்று விந்தி விந்தி தான் நடப்பான். இடது கையிலே சுவாதீனம் குறைவு, இடது கண்ணிலே பார்வை குறைபாடு. ஆனாலும் போர் என்று வந்து குதிரையில் ஏறி அமர்ந்து வாளேந்தி விட்டால் அவன் ஒரு போர்க்களத்திலே புயல். அவன் வாள் வீசுகின்ற திசையெல்லாம் எதிரி நாட்டு வீரர்களின் தலைகள் காற்றிலே பறக்கும். அவன் வாள் வீசுகின்ற திசையிலெல்லாம் முண்டம் வேறாக தலை வேறாக வீரர்கள் வரிசையாக வீழ்ந்து கிடக்கும் காட்சிகளை போர்க்களத்திலே உருவாக்கிய மாவீரன் ராணா சங்கா. கான்வா என்கின்ற அந்த இடத்திலே பத்து மணி நேரம் அந்த யுத்தம் நடக்கிறது. பத்து மணி நேரம் முடிவில் ராஜபுத்திரர்களுடைய ராணா சங்காவின் படை தோல்வியை சந்திக்கிறது. காரணம், வெறும் வேலையும் வாளையும் வைத்து போரிட்டவர்கள் பாபருடைய பீரங்கி படையிலிருந்து புறப்பட்டு வந்த தோட்டாவின் முன்னால் தாக்கு பிடிக்க முடியாமல் பத்து மணி நேரத்தில் லட்சக்கணக்கான வீரர்கள் மடிந்து பாபருடைய படை வெற்றி பெற்றது. இந்த போரின் முடிவில் வட இந்தியாவில் ராஜபுத்திர குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு வீரனை இழந்திருந்தார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? பாபர் மது பழக்கத்தை விட்டு ஒழித்தார். பாபர் மது கோப்பைகளை உடைத்தார். ஆனால் தான் அதுவரை அரசனாக இருந்த பாபர் முகலாய பேரரசனாக மகுடம் தரித்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும், இங்கே மேடையில் இருக்கின்ற பலருக்கு தெரியும். அன்றைக்கு தமிழக திரைப்படத்துறையில் கமலஹாசனும் ரஜினிகாந்தும் பம்பாய் திரைப்படத்துறையிலே இருக்கிறார்கள். நடன கலைஞர்களுக்கு ஒரு வெற்றிடம் இருக்கிறது அந்த திரைப்படத்துறையில். அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்தவன் தான் நாகேஷுடைய மகன் ஆனந்த் பாபு. நாகேஷ் அற்புதமான நடன கலைஞர். அனைத்து திறமைகளும் இருந்தது நாகேஷிற்கு. நாகேஷிற்கு உடலெங்கும் எலும்பு, அதிலே ஒட்டி கொண்டிருக்கிற சதை, மேலே அதை போற்றி இருக்கிற தோல், ஒரு அம்மை வாத்து அந்த தழும்பு போட்ட முகம், அம்மை தழும்போடு கூடிய முகம், அழகிய தோற்றமில்லை. அந்த காலங்களில் திரைப்படங்களில் கதாநாயகர்கள், வில்லன்கள், நடிகர்கள் அவதார புருஷர்களாக அற்புதமாக அழகாக காட்சியளித்த காலத்தில் அவலட்சணமாக வந்து திரைப்படத்திலே சாதித்தவர் நாகேஷ். நாகேஷிடம் இருந்த அந்த நடன திறமை அப்படியே அவருடைய மகன் ஆனந்த் பாபுவிடம் இருந்தது. அவருடைய நடனத்திற்காகவும் இளையராஜாவின் இசைக்காகவும் வைரமுத்துவின் பாடலுக்காகவே உதயகீதம் என்கின்ற ஒரு திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியது.
அந்த சமயத்தில் தான் பம்பாயில் ஒரு திரைப்படம், இந்தி மொழி திரைப்படம், டிஸ்கோ டான்சர் என்கின்ற திரைப்படம். அந்த படத்திலே நடன கலைஞராக நடித்திருப்பார் மிதுன் சக்கரவர்த்தி. அற்புதமான நடனம் ஆடியிருப்பார். அந்த திரைப்படத்தை தமிழிலே எடுக்கிறார்கள். தமிழில் எடுக்கின்ற பொழுது கவலைப்படாமல் உடனடியாக தேர்வு செய்யப்பட்ட நடிகர், அந்த நடன காட்சிக்கு தேர்வு செய்யப்பட்ட நடிகர் யார் என்று கேட்டால் ஆனந்த் பாபு. ஆனந்த் பாபுவின் நடனத்திற்காகவே அந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடியது. அசாத்திய நடன திறமை பெற்றவன் ஆனந்த் பாபு. அவனுடைய நடன அசைவுகள் அன்றைக்கு அனைவருடைய விழிகளையும் ஆச்சரியத்தால் உயர வைத்தது. அப்படிப்பட்ட ஆனந்த் பாபு மதுவுக்கு அடிமையானான், போதைக்கு அடிமையானான். திரைப்படத்தில் ஷூட்டிங்கிற்கு தாமதமாக வந்தான், குறித்த நேரத்தில் வர தவறினான், மது பழக்கத்திற்கு அடிமையானான். அதோடு அவனுடைய சகாப்தம் முடிந்தது. ஒரு மிகப்பெரிய புகழை பெற்றிருக்க வேண்டியவன், தமிழ் திரையுலகத்தில் அசைக்க முடியாத இடத்தை பெற்றிருக்க வேண்டியவன், இன்றைக்கு நடன புயல் பிரபுதேவா என்று வர்ணிக்கிறார்களே, அந்த நடன புயல் என்ற பட்டத்தை முதலிலேயே பெற்றிருக்க வேண்டியவன் ஆனந்த் பாபு. மது பழக்கத்திற்கு அடிமையானான், அதோடு அவனுடைய சகாப்தம் முடிந்தது. நீங்கள் கால்பந்தாட்ட விளையாட்டு போட்டிகளை ரசித்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், கால்பந்தாட்ட உலகில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவன் தேசத்து கால்பந்தாட்டத்து கால்பந்தாட்ட வீரன் தியாகோ மரடோனா. அந்த அர்ஜென்டினா தேசத்திலிருந்து வந்தவன் தான் புரட்சியாளன் சேகுவாரா. அந்த தேசத்திலிருந்து வந்த இந்த கால்பந்தாட்ட வீரர் மரடோனா, அவன் கலந்து கொண்ட அத்தனை போட்டிகளிலும் அர்ஜென்டினா தேசத்தை வெற்றி பெற வைத்தவன். அவனுடைய மந்திர காலில் பற்ற பந்துகள் எல்லாம் கோல் கோல் கம்பத்தை நோக்கி பறந்த காட்சிகளை உலகம் பார்த்து வியந்ததுண்டு. அதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், இத்தாலி நாட்டு அணிக்கு எதிராக அர்ஜென்டினா விளையாடுகின்ற பொழுது இத்தாலி அணியை தோற்பதற்கு காரணமாக அமைந்தவன் இந்த மரடோனா. ஆகவே இத்தாலி அரசு தடை விதித்தது மரடோனாவிற்கு. என்னவென்று கேட்டால், மரடோனா இத்தாலி நாட்டிற்குள் நுழையக்கூடாது, இத்தாலி அரசு தடை விதித்திருக்கிறது. ஆனால் அதே மரடோனாவை இத்தாலி நகரத்திலே இருக்கின்ற நேப்பிள்ஸ் என்கின்ற ஒரு நகரத்தின் கால்பந்தாட்ட அணிக்கு ஒப்பந்தம் செய்து அந்த அணிக்காக விளையாடினான். அந்த அணிக்கு பல வெற்றிகளை தேடி தந்தான். அந்த இத்தாலி நகரத்தின் நேப்பிள்ஸ் நகரத்தின் சிறப்பு பிரஜையாக நேப்போலி அணிக்காக விளையாடிய மரடோனாவை நேப்பிள்ஸ் நகரத்தினுடைய மாநகர மேயர் அறிவிக்கிறார். ஒரு தேசத்தில் நுழைவதற்கு தடை, இத்தாலிக்குள் நுழைவதற்கு. ஆனால் அந்த இத்தாலியில் இருக்கின்ற ஒரு நகரத்தின் சிறப்பு பிரஜையாக அறிவிக்கப்படுகின்ற கௌரவத்தை விளையாட்டு உலகில் பெற்ற மரடோனா ஒரு கட்டத்தில் போதைக்கு அடிமையானான், விளையாட்டு போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டான். அதற்கு பிறகு அந்த போதை பழக்கத்திலிருந்து மீள்வதற்காக நம்முடைய இந்தியாவின் கேரளா மாநிலம் வரை வந்து போதை பழக்கத்திலிருந்து மீண்டு அதற்கு பிறகு தொலைக்காட்சிகளில் காம்பீராக பணியாற்றி சில ஆண்டுகளுக்கு முன்புதான் மரணமடைந்தார்.
இந்த போதைப் பொருள், இந்த போதை பழக்கத்திலிருந்து, அந்த போதை பொருள் வாங்குகின்ற பணத்திலிருந்து ஒரு இனமே விடுதலை பெற்றதென்றால் நம்ப முடியுமா? ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். இரண்டாம் உலகப் போரில் மூன்று கோடி பேரை ஈவிரக்கமின்றி கொன்று குவித்தான் நாஜி ஹிட்லர். யூத மக்களை கொன்று குவிப்பதிலே அலாதி பிரியம் கொண்டான் ஹிட்லர். அந்த யூத மக்கள் அவர்களுக்கென்று ஒரு நாடு இல்லை, அந்த இனத்திற்கென்று விடுதலை இல்லை. அந்த இணை திரு இனம் திரும்புகின்ற திசையெல்லாம் ஹிட்லரால் தாக்கப்படுகிறது. அந்த இனம் ஆயுத போராட்டத்தை நடத்துகிறது. அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்குகிறான் டேவிட் பென்குரியன். அமெரிக்காவிலே யூத இனத்தை சார்ந்தவர்கள் பெரும் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். அந்த யூத இன விடுதலை போரிலே ஆயுத பற்றாக்குறை ஏற்படுகிறது. அப்பொழுது கோல்டா மேயர் என்கின்ற பெண்ணை டேவிட் பென்குரியன் அமெரிக்காவிற்கு அனுப்பி அமெரிக்க செல்வந்தரிடமிருந்து நிதி கேட்க சொல்கிறார். இந்த கோல்டா மேயர் தான் பின்னால் இஸ்ரேல் நாட்டின் பிரதமராக வந்தவர். அவர் அமெரிக்காவிலே போய் யூத செல்வந்தர்கள் மாலையில் நடத்துகின்ற கேளிக்கை நடத்துகின்ற விருந்து, அந்த விருந்து மண்டபத்திலே யூத யூத சமூகத்தை சார்ந்த பெரும் செல்வந்தருடைய கேளிக்கை நடக்கின்ற அந்த கிளப்பிலே போய் உரையாற்றுகிறார். அங்கே கேட்கிறார், உங்கள் வீட்டு பெண்கள் ஒப்பனைக்கு செலவு செய்யும் பணத்தை கொஞ்சம் கொடுங்கள், நீங்கள் மதுவுக்கு செலவு செய்யும் பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையை கொடுங்கள், நம்முடைய இன விடுதலைக்காக ஆயுதம் வாங்கி ஆயுத போரை நடத்தி இந்த இனம் விடுதலைக்கு நாங்கள் போரிடுவதற்கு வசதியாக இருக்கும் என்று கேட்கின்ற பொழுது கோல்டா மேயருடைய கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் கொட்டுகிறது. அந்த கோல்டா மேயருடைய பேச்சுக்கு பிறகு பத்து மில்லியன் டாலர் மதுவுக்கு செலவழிக்கின்ற பணத்திலிருந்து யூத இனத்தை சார்ந்த பெரும் செல்வந்தர்கள் கொடுக்கிறார்கள். அந்த பத்து மில்லியன் டாலரை எடுத்துக்கொண்டுதான் இரண்டு கப்பல் நிறைய ஆயுதங்களை வாங்கி அந்த இஸ்ரேல் நாட்டின் யூத இனம் விடுதலை பெற்று இன்றைக்கு இஸ்ரேல் என்கின்ற நாடு அவர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தின் பலம் வாய்ந்த விமானப்படை அவர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. இதையெல்லாம் ஏன் நான் இங்கே சொல்கிறேன் என்று சொன்னால், மது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது, மது எவ்வளவு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது, மது பழக்கத்தால் எத்தனை பெண்கள் இந்த நாட்டிலே துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், துன்பத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மது இல்லாமல் வாழ முடியும், மது இல்லாமல் வாழ முடியாதா? வாழலாம். ஆனால் மது பழக்கத்திற்கு அடிமையாகி நம்மை நாமே அழித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, இந்த சமுதாய சீர்கேட்டை உருவாக்குகின்ற மதுவை வளர்ப்பதிலும் போதை பொருட்களை வளர்ப்பதிலும் இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் சினிமாவிற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. கடந்த பத்தாண்டுகளில் வந்த வெளிவந்த திரைப்படங்களை பாருங்கள். ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு கதாநாயகன் கூட மெத்த படித்த மேதாவியாக, பொறுப்பு மிக்கவனாக, சமுதாய கடமையாற்றுபவனாக, மக்களுக்காக போராட்டம் போராட்டம் நடத்துகின்ற ஒரு கதாநாயகனாக எந்த கதாநாயகனும் காட்டப்படவில்லை. புஷ்பா என்கின்ற ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன் செம்மரக்கட்டை கடத்துகிறான். கடத்தல்காரனை கதாநாயகனாக காட்டுகிறது திரைப்படங்கள். இன்றைக்கு திரைப்படங்களிலே கதாநாயகன் என்றால் அவன் மது அருந்தினால்தான் கதாநாயகன்.
அந்த கதாநாயகனுக்கு அழகிய தோற்றம் இருக்காது, ஒழுக்கம் இருக்காது, ஒரு நல்ல உடை இருக்காது, அத்தனை கெட்ட பழக்கங்களும் இருக்கும். ஆனால் அந்த கதாநாயகனை காதலிப்பது யார்? படிக்கின்ற பெண்கள், அழகிய பெண்கள், நன்றாக படிக்கின்ற பெண்கள். இவர்களெல்லாம் இந்த பேட்டை ரவுடியாக வருகின்ற, குடியாரனாக வருகின்ற, கஞ்சா குடிப்பவனாக வருகின்ற, போதை பொருளை கடத்துபவனை கதாநாயகனாக காட்டுகின்ற அவர்களை உயர்ந்த பிறவிகள் என்று காதலிக்கிறார்கள் என்று இன்றைக்கு சினிமா நம்மிடமே ஒரு காட்சியை இன்றைக்கு தயாரித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த திரைப்படங்களையும் நூறு நாட்கள் ஓட வைத்துக் கொண்டிருக்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு காதல் ஒன்று திரைப்படம் வந்தது. அது ஏற்படுத்திய பாதிப்புக்கெல்லாம் இன்றைக்கு நிறைய பெண்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பொள்ளாச்சி சம்பவத்தை காட்டினார். காரணம் என்ன? இப்படிப்பட்ட திரைப்படங்கள் தான். இரண்டு நாட்களுக்கு முன்பு ஈரோட்டில் மதுபான கடைகள் மூடப்பட்டிருக்கிறது என்பதால் பிளாக்கில் மது விற்ற முப்பத்தி மூன்று பேர் ஈரோடு மாவட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எப்படி? எவ்வளவு மோசமான விளைவுகள்! மது இல்லாமல் வாழ முடியாதா? கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை மது பழக்கம் தவறானது என்று சித்தரிக்கப்பட்டது. மதுவை யாரும் சாலையின் இரண்டு பக்கங்கள் அமர்ந்து அருந்த மாட்டார்கள். மதுவை குடித்து விட்டால் ஊரை விட்டு ஒதுங்கி யாரிடமும் பேசாமல் தலையிலே துண்டை போட்டுக்கொண்டு ஒதுங்கி நடந்து போவார்கள். இந்த சாராயத்தை குடித்து விட்டோம், பார்ப்பவர்கள் கேவலமாக நினைப்பார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன தெரியுமா? நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. ஊரில் இருப்பவர்கள் யாராவது ஒருவர் இருவர் மது குடிக்காமல் இருப்பவர்கள் தான் மது குடிப்பவர்களை பார்த்துவிட்டு தலையிலே துண்டை போட்டுக்கொண்டு ஒரு ஓரமாக யாருக்கும் தெரியாமல் ஓட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கஞ்சா, மது போன்ற இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் மாணவ மாணவிகளை, இளைஞர் சமுதாயத்தை பெருமளவு சீரழித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் காலையில் எழுந்தவுடன் எழுபது லட்சம் பேர் டீ குடிப்பதற்கு பதிலாக சாராயம் குடிக்கிறார்கள். இது இன்றைய தமிழ்நாட்டின் நிலைமை. மாலையில் தொண்ணூறு லட்சம் பேர் டாஸ்மார்க்கில் சென்று மதுபானங்களை அருந்தாமல் வீடுகளுக்கு செல்வதில்லை. இது இன்றைக்கு நிலைமை. தேச தந்தை மகாத்மா காந்தி மட்டும் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால், விடுதலைக்கு போராடிய தேச பிதா மகாத்மா காந்தி விடுதலை போராட்டத்தோடு மது ஒழிப்பு போராட்டத்தையும் நடத்தினார். இன்றைக்கு மட்டும் அதே மகாத்மா காந்தி இருந்திருந்தால் விடுதலை போராட்டத்தை வீதியிலே தூக்கி எறிந்துவிட்டு மது ஒழிப்பு போராட்டத்திற்கு மகுடம் சூட்டி இருப்பார். அவர் போராடிய காலத்தில் மது ஒரு இரண்டு சதவீதம் மக்களை மட்டும் தான் பாதித்திருந்தது. இன்றைக்கு மதுவால் பாதிக்கப்படாமல் இருப்பவர்கள் மட்டுமே இரண்டு சதவீதம் தான் இருக்கிறார்கள்.
ஒரு திரைப்பட பாடல் உண்டு, விளக்கு வச்சா ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடிக்குது, அது வசதி உள்ள பெரிய இடத்தில் நாளும் நடக்குது என்று பல ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு பாடல். ஆனால் இன்றைக்கு விளக்கு வைத்தால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடிக்கின்ற பழக்கம் அடித்தட்டு மக்கள் வரை கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? தனி மனித ஒழுக்கத்தை மீறுகின்றோம். சமூகத்திற்கென்று கட்டுப்பாடுகள் இருக்கிறது. தனித்தனியாக காட்டிலே வாழ்ந்த மனிதன் கூடி வாழ தலைப்பட்டான். கூடி வாழ்ந்தவன் தனக்கென்று ஒரு வலிமையான தலைவனை தேர்ந்தெடுத்து வாழ்ந்த வரலாறே மனிதகுல வரலாறு என்று சொன்னான். அப்படி கூடி வாழ்ந்தவர்கள் ஒழுக்கமாக வாழ்வதற்கு சில நெறிமுறைகளை உருவாக்கினார்கள். அந்த நெறிமுறையின்படி வாழ்க்கையை நடத்த சொன்னார்கள். முன்னோர்கள் உடன்கட்டை ஏற்றினார்கள். அதை நாம் மறுக்கிறோம், அது தவறு. முன்னோர்கள் விட்டுவிட்டு சென்ற எவ்வளவோ நல்ல காரியங்களை கூட இன்றைக்கு நாகரிகம் என்ற பெயரால், நாகரிகத்திற்கும் அநாகரிகத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் மது போதைகளுக்கு அடிமையாகி பாழாகிறோம். இறுதியாக ஒரே ஒரு கிராமத்து கதையை எனக்கு நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற பொழுது ஒரு பெரியவர் சொன்ன கதை. ஒரு பெண், சற்று தவறான எண்ணம் கொண்ட பெண், அந்த வழியிலே போகின்ற ஒரு ஆணை அழைத்து கேட்கிறார். அந்த பெண்ணுடைய கையிலே ஒரு குழந்தை இருக்கிறது. அவள் கையிலே மாமிசத்தை வைத்திருக்கிறார், ஒரு கையிலே சாராய புட்டியை வைத்திருக்கிறார். அந்த வழியிலே போகின்ற ஒரு ஆணிடம், உனக்கு ஒரு வேலை தருகிறேன், அதை கண்டிப்பாக செய்தாக வேண்டும். ஒன்று, இந்த மதுவை குடிக்க வேண்டும், அல்லது என்னுடைய குழந்தையை கொலை செய்ய வேண்டும், அல்லது என்னோடு நீ தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். இதில் எதையாவது ஒன்றை நீ செய்தாக வேண்டும், இல்லையேல் உனக்கு ஆபத்து ஏற்படும் என்று எச்சரிக்கிறாள். இந்த குடிக்காமல் இருந்தவன் பார்க்கிறான், மது பழக்கத்திற்கு அடிமையாகாதவன் பார்க்கிறான், சற்று யோசிக்கிறான். சரி, மதுதானே போனால் போகிறது, குடித்து விடலாம் என்று குடித்து விட்டான். சரி, அதோடு போனதா? மதுவை குடித்தான், போதை தலைக்கேறியது, பாதை மாறியது. கண்ணுக்கு முன்னாலே இருந்த பெண்ணை பார்த்தான், அவருடைய மனம் மாறியது. அந்த பெண்ணோடு தாம்பத்திய உறவு வைக்கிறான். அப்பொழுது அந்த குழந்தை வீறிட்டு அழுகிறது. அந்த குழந்தையின் வாயை பொத்துவதற்கு பதிலாக மூக்கை பொத்தினான். அந்த குழந்தை இறந்து விட்டது. அடிப்படை காரணம் என்ன? மதுவுக்கு அடிமையானான், கற்பழிப்பதை நியாயம் என்று கற்பி என்று சொல்லிக் கொண்டான். அப்படி கற்பழிக்கின்ற பொழுது அதற்கு இடையூறாக யார் வந்தாலும் அவரை கொலை செய்கின்ற கொலைகாரனாக மாறினான். ஆகவே அனைத்து முறைகேடுகளுக்கும் காரணமாக, சமுதாய சீர்கேடுகளுக்கும் காரணமாக இருக்கின்ற மதுவை ஒழித்து இந்த மக்களை காப்போம். இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் இரு இருக்கின்ற அனைவரும் மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு கிடைக்கின்ற இடத்திலெல்லாம் பேசுங்கள், பேசுங்கள், இந்த சமுதாயத்தை திருத்துவோம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.